அக்கா, இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து பரபரப்பா போயிட்டு இருக்க விஷயம் என்னன்னா வந்துட்டு விஜயோட மாநாட்டிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் போவாரு, அண்ணன் வந்து வெயிட்டிங், I am waiting அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை வந்து விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களோட கூட்டணி வச்சுப்பாரா?
எனக்கு பர்சனலாக வந்து விஜய் மீது அவ்வளவு நம்பிக்கை உண்டானா கிடையாது. ஏன்னா அவர் ஈவன் அந்த கொள்கைகள் சொல்லும் போது கூட வந்து ஒரு குழப்பமான ஒரு கொள்கையை தான். இப்போ அண்ணன் வந்து கூட்டணி வைக்க தயாருங்கிறத கிட்டத்தட்ட வெளிப்படையாக சொல்லிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அவங்களுக்குள்ளார ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கலாம் இல்லையா? விஜய்க்கே வந்து ஏன் நம்ம ஓரளவுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னா, he said நான் அரசியலுக்கு வரும்போது நான் சினிமா முழுசாக நான் விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி.
ரஜினி அவர்களுக்கு இருந்த அளவு விஜய் அவர்களுக்கு அரசியல்ல சப்போர்ட் இருக்குமா? ரஜினி அவர்கள் வரேன்னு சொன்னதுக்கே எக்கச்சக்க சப்போர்ட் இருந்தது.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டுத்தையுமே வேற வேற மாதிரி தான் பார்க்கணும்.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அக்கா, இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து பரபரப்பா போயிட்டு இருக்க விஷயம் என்னன்னா வந்துட்டு விஜயோட மாநாட்டிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் போவாரு, அண்ணன் வந்து வெயிட்டிங், I am waiting அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை வந்து விஜய் அவர்கள் வந்து சீமான் அவர்களோட கூட்டணி வச்சுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் சில பேர் சப்போர்ட்டும் பண்றாங்க, சில பேர் அப்போஸும் பண்றாங்க. இது தேவையில்லாதது, தேவையில்லாத பேச்சு. சில பேர் இவங்க சேர்ந்தா நல்லது நடக்கும், ஃபியூச்சர்ல நல்லது நடக்கும் அப்படிங்கிறதையும் பேசுறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
எனக்கு ஆக்சுவலி வந்து நான் ஒப்பீனியன் வச்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு பர்சனலாக வந்து விஜய் மீது அவ்வளவு நம்பிக்கை உண்டானா கிடையாது.
ஓகே
ஏன்னா அவர் ஈவன் அந்த கொள்கைகள் சொல்லும் போது கூட வந்து ஒரு குழப்பமான ஒரு கொள்கையை தான், கம்யூனிசம், சோஷியலிசம், ஃபெடரலிசம், இது எல்லாத்தையும் சேர்த்து தமிழ் தேசியம்ன்ற ஒரு போர்வையில் தான் கொடுத்துருக்காரு. பட் ஒருவேளை வந்து தமிழ் தேசிய சித்தாந்தம் தான், பட் இது எல்லாத்தையும் இணைச்சி கொடுக்கணும்னு நினச்சி கொடுத்துருந்தா ஓகே. தமிழர் அப்படின்ற போது அந்த இணைப்பு வந்து தவறு கிடையாது. ஆனால் இதில் ஆதாயம் தேடக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா திருப்பியும் நமக்கு ஒரு வீழ்ச்சி ஆகுங்கிற ஒரு பதட்டம், ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. அதை தாண்டி வந்து கூட்டணி வைக்கணுமா வைக்கக்கூடாதாங்கிறது அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஓகே
அதே மாதிரி மாநாட்டுக்கு இப்போ அண்ணன் வந்து கூட்டணி வைக்க தயாருங்கிறத கிட்டத்தட்ட வெளிப்படையாக சொல்லிட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
அது அது அவங்களுக்குள்ளார ஒரு கான்வர்சேஷன் நடந்திருக்கலாம் இல்லையா?
ஓகே ம்
நமக்கு அது தெரியாது. பட் எதுவாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இன்னும் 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 இன்னுமே வந்து தமிழர்கள் வந்து வீழ்ச்சி பாதைக்கு போகக்கூடாது. போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை நாம் தமிழரும் செய்யணும், இனி தமிழர்கள் கட்சிக்கு வர்ற, அதாவது அரசியலுக்கு வரக்கூடிய தமிழர்களும் செய்யணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக்கா. அப்புறம் இன்னும் கண்டிப்பா.
அது ஒரு சோர்வு கொடுத்துருது இல்லை நமக்கு, ஒரு பயம். ஏன்னா ஏற்கனவே நடிகர்கள் வந்து என்னென்னலாம் அலப்பறை பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம். அதனால ஒரு பயம் இருக்க தான் செய்யுது, எனக்கு இருக்கு.
ஓகே. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு சீமான் அவர்கள் கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில பேர் கூட்டணி வச்சுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. கூட்டணி வச்சுக்க கூடாதுன்னு ஏன் நினைக்கிறாங்க?
அது அதாவது இது தனிச்சு ஒரு தனி கொள்கை உடைய ஒரு கட்சி இது. நாம் தமிழர் வந்து முழுக்க முழுக்க வந்து வேற்று ஒரு என்ன சொல்றது, இந்த மண்ணுக்கான அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. தமிழ் தேசிய கருத்தியலை கையில் எடுத்திருக்கும் போது அதை வீழ்த்தும்படி இருக்கும் கட்சிகள் தான் இப்போ நம்மளை சுற்றி இருக்கு.
கண்டிப்பா.
அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்குற கட்சிகள் தான் வந்து, அதனால தான் இந்த எழுச்சியே நமக்கு வந்திருக்கு. அந்த மாதிரி நமக்கான துரோகங்கள் நம்மளை சுற்றி நடக்கிறத பார்த்து தான் தமிழர்கள் விழிப்படைகிறாங்க. முக்கியமாக ஈழத்தமிழர்களுடைய படுகொலைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய நிலத்தை நம்ம காப்பாற்றிக்கலைன்னா நம்மளுடைய நிலைமையும் அதுதான் அப்படிங்கிற அந்த பயத்தின் அடிப்படையில் தான் வந்து நம்ம இதை பார்க்குறோம் நம்ம.
கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்துல வந்து தவறுகள் நிறைந்த, அதாவது துரோகங்கள் நிறைந்த, தமிழர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய, பணத்துக்காக விலை போகக்கூடிய கட்சிகளோட கூட்டணிங்கிறது வந்து நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். ஸோ அந்த இடத்துல வந்து தனிச்சு போட்டிடுறது தான் நல்லது அப்படின்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா.
இப்போது விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னும் அரசியலுக்கே வரல.
வரல.
அப்போது அந்த இடத்துல வந்து என்ன மாசு இருக்குன்றது நமக்கு இன்னும் தெரியாது.
அந்த ஒரு கேள்வியும் இருக்கு.
அவங்க ஊழல் அந்த மாதிரி இது வரைக்கும் எதுவும் சிக்கலை, அதாவது அரசியலாக சிக்கலை. டாக்ஸ் இவேஷன் நமக்கு அதை பற்றி நம்ம பேசக்கூடாது, நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஆக்சுவலி தேவை உள்ளது தான், பட் இப்போ அதை பேசி என்ன நடக்க போகுது, ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஓகே, இப்போ கரப்ஷன் இல்லாத புதுசாக வர்ற ஒரு கட்சி, அதுவும் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சியை வந்து கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னா ஏன் வரக்கூடாது?
ஓகே, ஏன் வரக்கூடாதுன்னு ஒரு கேள்வி நீங்க சொல்லியிருக்கீங்க, வரலாம் அப்படின்னு. சில பேர் வந்துட்டு வந்தா சீமான் அவர்கள் மேல ரொம்ப பெரிய ஆளாயிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் கிட்ட விஜய் நெருங்கக்கூடாது, விஜய் போகக்கூடாது, விஜய் அவர்கள் வந்து சீமான் கிட்ட போகக்கூடாது அப்படின்னு சில பேர் பேசிட்டு இருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நேச்சுரலி பயம் இருக்க தானே செய்யும். இப்போ நானே வந்து ஓகே அப்படின்னு சொல்கிறேன்னா அது காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வெற்றி பெற வேண்டிய கட்டாய சூழலில் இருக்கோம். நமக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து அந்த வெளிச்சம் கிடையாது, நாம் தமிழருக்கு கிடையாது, நாம் தமிழர் செய்யும் செயல்களுக்கும் வந்து கிடையாதுன்ற போது ஒரு நடிகராக வந்து இவர் வரும்போது மெயின் ஸ்ட்ரீமுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகும், நம்ம வெளிப்படுவோம். நான் அதான் சொல்வேன், நிறைய விஷயங்கள் வந்து நாம் தமிழருடைய கேடர்ஸ் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அது வந்து ரீச் ஆக மாட்டேங்குது வெளியில்.
ஓகே.
அப்போ இவருடைய அந்த கூட்டோ இல்லை வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக மெயின் ஸ்ட்ரீம் போய் தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் உருவாயிடும்.
ஓகே.
ஏற்கனவே இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஒரு எழுச்சி இருக்கதா செய்யுது.
அப்ப விஜய் அவர்களுக்கு வந்து யூடியூப்ல சப்போர்ட் இல்லை அப்படின்னு ஒத்துக்கிறீங்களாக்கா? விஜய் அவர்களுக்கு யூடியூப்ல சப்போர்ட் கிடையாது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால தான் சப்போர்ட் இருக்கு. ஐ மீன் சினிமா வேறு அரசியல் வேறு அப்படிங்கறத வந்துட்டு நீங்க தெளிவா சொல்றீங்களா?
அரசியல் வேறு. கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ விஜய்க்கே வந்து ஏன் நம்ம ஓரளவுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறோம் அப்படின்னா, He said, நான் அரசியலுக்கு வரும்போது நான் சினிமா முழுசாக நான் விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
அவர் சினிமாவை முழுசா விட்டுருவாராக்கா? இல்ல ஒருவேளை என் ரசிகர்களுக்காக இந்த ஒரு படம், என் ரசிகர்களுக்காக இந்த ஒரு படம் அப்படின்னு நடிப்பதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா?
கமல் மாதிரி.
இல்ல நான் கேட்கிறேன், இது வந்து மக்கள் கிட்ட இருந்து வந்த கேள்விதான். சினிமாவை முழுவதுமாக விட்டு விட்டு மக்களுக்காக, ஆமா மக்களுக்காக நான் வரேன்.
இதுக்கு பதில் வந்து அவர் தான்ப்பா சொல்லணும். இதுக்கு பதில் அவர் தான் சொல்லணும். சி, எனக்கு என்ன தோணுது, பர்சனலாக என்ன தோணுது அப்படின்னா, விஜய்ன்றவர் வந்து he is ageing. Okay, இன்னைக்குள்ள சூழலில் வந்து ரஜினிகாந்த் வந்து யங் ஹீரோவாக அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்னா அது காரணம் அவருடைய ஸ்டைல் அந்த மாதிரி இருக்கலாம். இன்னொன்று வந்து அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அந்த க்ரௌடு வந்து ஒரு டென்ஸ் க்ரௌடு. விஜயை பொறுத்த வரைக்கும் I don't think he will do roles that are ஹீரோயிக்காக இல்லாத ரோல்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ அவருடைய அந்த சேச்சுரேஷன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
என்ன சொல்கிறது, சமீபத்தில் வந்த படங்கள் கூட பெரும் வெற்றியெல்லாம் வந்து கிடையாது. அப்போது வந்து there is அந்த ஓகே now next அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. அதனால நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. He must be tired also.
Rajini அவர்களுக்கு இருந்த அளவு விஜய் அவர்களுக்கு அரசியல்ல சப்போர்ட் இருக்குமா? ரஜினி அவர்கள் வரேன்னு சொன்னதுக்கே எக்கச்சக்க சப்போர்ட் இருந்தது.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ரெண்டுத்தையுமே வேற வேற மாதிரி தான் பார்க்கணும். சரி, ரஜினிகாந்த் பொறுத்த வரைக்கும் வந்து அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாலும் அரசியல் சார்ந்த எந்த விஷயங்களும் அவர் முன்னெடுக்கவே கிடையாது.
கண்டிப்பா.
He is done literally nothing. அதுவும் அவர் செய்த ஒன்று ரெண்டு விஷயமும் வந்து எடக்கு மடக்கா, லைக் அந்த தூத்துக்குடி இதில் போயிட்டு ஊடுருவிட்டாங்க தீவிரவாதிகள் இந்த மாதிரியான ஒரு பேஸ்லெஸ் அந்த ஒரு விஷயந்தான் பண்ணியிருக்காங்க.
தீவிரவாதிகளோடு.
பட் விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹீஸ் டன் சர்டன் திங்ஸ். ஒரு கட்டமைப்பு போயிட்டே இருக்குது. அவருடைய அந்த திரை வாழ்க்கையிலேருந்தே வந்து அரசியல் சார்ந்த கட்டமைப்பு, ஒரு புத்தக நிலையங்கள் அமைக்கிறது, he has spent மணி, படிக்க வைக்கிறது கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. He has that network, அந்த என்ன சொல்ல அரசியலுக்கான அந்த கட்டமைப்பு, உள்கட்டமைப்புன்னு சொல்லுவேன்ல, அது வந்து ஒரு 15 வருஷமாகவே போயிட்டு தான் இருக்குது. நம்ம அதை மறுக்கவே முடியாது. அதே மாதிரி சில political points is always made. அப்போது இந்த ரெண்டு பேரையும் வந்து you Khan compare. அதையும் தாண்டி இந்த மண்ணின் மைந்தன். ஓகே, அதனால வந்து ரஜினிகாந்த் மாதிரி விஜயா அப்படின்னா நம்ம ப்ராக்டிக்கலாக பேசணும். எனக்கு பிடிக்கும் பிடிக்காத தாண்டி வந்து we have to be very practical. இப்போ எனக்கு என்ன அப்படின்னா ஒரு சந்தேக பார்வை தான். இவர் வந்து என்ன சொல்கிறது, இந்த ஒன் வேர்ல்டு அந்த தியரிக்குள்ளார இவர் போவாரா அப்படிங்கிற ஒரு பயம் நமக்கு இருக்குது.
ம்
மற்றபடி பார்த்தீங்கன்னா I don't have any other.
ம்
ஏன்னா அவருடைய பர்சனல் லைஃப் இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நிறைய கான்ட்ரவர்சிஸ் பார்க்குறோம். அம்மா அப்பாவே வந்து he is not able to tolerate அப்படின்னா எப்படி வந்து அந்த மாதிரியான ஒரு சிந்தனைகள்லாம் நான் I'm a woman, ஒரு பெண் சார்ந்த சிந்தனை என்னென்னா குடும்ப அமைப்பு, ஒருத்தரை மெஷர் பண்ணுறதை அதை வச்சு தான் மெஷர் பண்ணுவோம்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல தலைவன் என்பவன் வந்து தன்னை சுற்றி இருப்பவர்களை அனுசரித்து அவங்களுக்கான சரியான பாதையை அமைச்சு எதையுமே வந்து ஒரு அன்போட மரியாதையோட நம்பிக்கையோட கொண்டு போகணுங்கிறது தான். அப்போ அந்த இடத்துல என்னுடைய பார்வை வந்து ஸ்மாலாக, but that doesn't mean he doesn't have potential.
அக்கா, ஒரு விஷயம் என்னன்னா வந்து சினிமான்னு ஒரு பெரிய களத்துல அவர் ஒரு சூப்பர் ஸ்டார். அந்த இதுல அவருக்கு எல்லா நெளிவு சுழிவுகளும் தெரியும். அவர் ஒரு பெரிய பிக் ஸ்டார், அதுல அவர் சாதிச்சிட்டாரு. ஓகே, அரசியல் அந்த மாதிரி இருக்க முடியுமா? நாம் தமிழர் கட்சி வந்து 14 வருடங்கள் ஆச்சு. 14 வருடங்களும் அவங்க பார்க்காத ஸ்ட்ரகிள்ஸ் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் லாஸ்ட் எலெக்ஷன் வரைக்கும் சின்னம் வரைக்கும் பறி போயிருக்கு. இப்ப வரைக்கும் ரிசல்ட் வர இன்னும் ஒரு வாரங்கள் தான் இருக்கு. என்ன சொல்றாங்க, அவங்க வரமாட்டாங்க, அவங்க வந்துட்டு எங்கேயுமே தேற மாட்டாங்க, தேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற நிறைய விமர்சனங்கள். இந்த 14 வருஷமும் பார்க்காத விமர்சனங்கள் கிடையாது. நிறைய விமர்சனங்களை பார்த்துதான் இந்த இடத்துக்கு வந்து நின்றுருக்காங்க. இவரு சினிமா களத்துல ஸ்டார். ஓகே, இந்த இடத்துல வந்து அவர் இந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி வந்துருவாரா?
Going to be tough. ஏன்னா வந்து விஜய் பொறுத்த வரைக்கும் கண்டினியூஸாக நம்ம பேசி கேட்டதில்லை. குட்டி கதைன்ட்டு அந்த ஒரு ஷார்ட் ப்ரிப்பேர்டு டாக்கு தான். இப்போ இவர் அண்ணனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போ கொண்டு போய் மைக்கை நீட்டினாலும் அவர் பேசுவார். கிட்டத்தட்ட நாம் தமிழரில் பயணிக்கிற எல்லாருமே வந்து எந்த கருத்தை வேணாலும் தைரியமாக எப்போ வேணாலும் இம்மீடியட்டாக அந்த ஒரு இது இருக்கும்.
தைரியமா முன் வைப்பாங்க.
Not depend on somebody else. அந்த இன்ஃபோ இருக்குது பாருங்க, அந்த இன்ஃபோ வந்து உள்ள அழகாக பாஸ் ஆகிடுச்சு எல்லாருக்குமே வந்து. அண்ட் அந்த அறிவு தேடல், நம்மளை சுற்றி என்ன அநீதி நடக்குதுங்கிற அந்த அந்த அவேர்னஸ், இது வந்து நான் நாம் தமிழர் பிள்ளைங்கிட்ட இருக்குது. அதே மாதிரி தமிழ் தேசியம் பேசும் நாம் தமிழர் அல்லாதவர்களுக்கும் இருக்குது. இது வந்து விஜய்க்கு இருக்காங்கிற கேள்வி நமக்கு இருக்குது. He has to be informed by somebody. அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவங்க எந்த அளவுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பொது வாழ்க்கைக்கு வரும்போது you have to talk. இன்னைக்கு நம்ம மோடியை எவ்வளோ விமர்சிக்கிறோம். அவர் தப்பி தவறி பேசினார் ஒன்றும் இல்லை, தினத்தந்தின்னு நினைக்கிறேன், அதில் அவர் வந்து பேசுகிறாரு. It was all formulated கொஸ்டின்ஸ்ன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு நல்ல உணர்வாளர், பேச்சாளர். ஓகே, பேச்சாளராக இருக்கிறது வந்து பெருசு கிடையாது. சரியானதை பேசுகிறவங்க தான் வந்து சரியான பேச்சாளர். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம பார்த்து ஏமாந்துருக்கோம். சரி, நாஞ்சில் சம்பத்துலாம் என்ன மாதிரி பேசுவார், வைகோ என்ன மாதிரி பேசுவார், there is no ideology there. சில பேர் பேசவே மாட்டாங்க, ஆனால் வந்து அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து விஜய் வந்து செயல் மூலமாவா இல்லை சொல் மூலமாக தன்னை நிறுத்திப்பாரா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் சொல்றீங்க.
வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இன்னும் வந்து
He might fail or he might. ஏன்னா என்ன ஆக்சுவல் மக்களுடைய மனதில் என்ன இருக்கும் தெரியுமா, ஒரு ஹீரோ பிம்பம் தான் அவங்க மைண்டில் இருக்கும். விஜய் பர்சனல் லைஃப், விஜய் வந்து இப்போ சாதாரணமாக நம்ம ஒரு வீட்டில் இருக்கும்போதோ இல்லை ஒரு ஒரு ஒன்று கூடலில் இருக்கும்போதோ விஜய் எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு ஹீரோவாக நமக்கு பெருசாக தெரியும்.
அந்த ஹீரோவாக அவர் நடிக்கும்போது யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட், யாருடைய ஸ்டோரியோ யாருடைய ஐடியாலஜியோ, is only acting it out. அவருடைய பங்கு என்ன இருக்குது அதில்? ஒன்றுமே கிடையாது. அதை அப்படியே வந்து கேரக்டரைசேஷனாக பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான். ஸோ மக்கள் வந்து விஜய் தான் எப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க, அந்த பிம்பம் உடையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
கண்டிப்பா. இப்போ வந்துட்டு இன்னொரு விஷயமும் வந்துட்டு மக்களிடையே ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கு. மே மாசம் வந்து விஜயும் அண்ணனும் அவர்கள் சந்திச்சுக்கிட்டாங்க, ரகசிய சந்திப்பு நடந்திருக்கு, இதுக்கப்புறமா அவங்க சந்திச்சுக்க போறாங்க, நிறைய இடங்கள்ல சந்திச்சுக்கிறாங்க ரகசியமா அப்படின்னு சொல்லிட்டு சில பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
Speculations are always speculations. நமக்கு இந்த ரூமர்ஸ்குள்ளார நடந்திருக்கலாம், நடக்கலாம், அதுக்குள்ளாரெலாம் போகிறதுக்கு இதுனா இது நடந்துச்சு, இல்லைன்னா நடக்கல, அவ்வளோதான். சரி, அவங்க பார்க்குறாங்க, அவங்க ரகசிய சந்திப்பு பண்ணுறாங்கன்னா it is their problem. நான் என்ன விருப்பப்படுறேன் அப்படின்னா, எதையும் குழப்பிடாதீங்க, பாட்டுக்கு போயிட்டுருக்கு, நல்லா போகட்டும். என்ன சொல்கிறது, வெற்றியை நோக்கி மட்டுமே இருக்கட்டும். அந்த வெற்றியை நோக்கி போகிற பயணத்தில் குறுக்கு வழி இருக்கக்கூடாது.
இப்போ வந்துட்டு இனிமேதான் வந்து தேர்தலோட ரிசல்ட் வரப்போகுது. ஜூன் 4ஆம் தேதிக்காக தேர்தல், மக்கள் எல்லாருமே வெயிட்டிங்ல இருக்காங்க, என்னடா நடக்க போகுது, இதுக்கப்புறம் என்ன நடக்கும். சில பேர் சொல்றாங்க, மீன் வாக்கு சதவீதத்துல நாம் தமிழர் கட்சி அதிகமா வருவாங்க, வின் பண்ண போறது எதுனா வந்து திமுக தான் இல்ல அதிகமா வின் பண்ண போகுது, ஒரு அதிமுகங்கிற ஒரு கட்சி இல்லாம போகுது. இந்த பக்கம் வந்துட்டு இபிஎஸ் அவர்கள் ஒண்ணு சொல்லிட்டு இருக்காரு, அண்ணாமலை வந்துட்டு காணாம போயிடுவாரு. இந்த பக்கம் இபிஎஸ் எதிர்த்து அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இபிஎஸ் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் அதிமுக இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலைப்பாட்டுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரி ரோல் பிளே பண்ணுவாங்க?
I think it's going to play a dominant role. ஒரு டாமினன்ட் ரோலுக்கு வரும். டிசைடிங் ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஃபேக்டருக்குள்ளார அது வரும்ன்றதை நான் நம்புகிறேன்.
ஓகே,
அதாவது இனி கடந்து போக முடியாது, இந்த கட்சியை கடந்து போக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகுங்கிறது என்னுடைய நம்பிக்கையாகவும் இருக்குது, எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
கண்டிப்பா. இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியை கடந்து போக முடியாது, எதுனாலும் நாம் தமிழர் கட்சியை தாண்டி தான் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு
இப்போ இந்த வெற்றி, இப்போ திமுக வெற்றி அடைஞ்சா கூட அந்த வெற்றி வந்து ஒரு மிக வெற்றியாக இருக்காது. It will be like நம்ம கொஞ்சம் சோர்ந்தா கூட மற்றவங்க வந்து லீட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துருவாங்க.
கண்டிப்பா.
எலெக்ஷனுக்கு அப்புறம் எடப்பாடி அவர்கள் காணோம் தான், அவர் ரொம்ப நாளாக காணோம் தான். அதுதான் வந்து பிஜேபியினுடைய சிறப்பு அம்சம். ஆக்சுவலாக ஒரு கட்சியை காணாம அடிக்கிறது நான் சென்னையில், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் அது பண்ணிக்கிட்டு தான் இருக்குது.
பிஜேபி
அதனால நம்ம I'm not நான் வெரி
இல்ல, ஒரு பெரிய கட்சி, தமிழகத்தின் ஒரு பெரிய கட்சி அதிமுக.
எதுவுமே பெருசு எதுவுமே சின்னது கிடையாதுப்பா.
அது
கால ஓட்டத்தில் பெருசாக இருக்குது.
கண்டிப்பா
அதாவது வாழ்க்கை வந்து ஒரு வட்டம் சொல்கிறாங்க இல்லையா, அது கீழேயும் இருக்கலாம் மேலேயும் போகலாம். எல்லாருமே அந்த அந்த சர்க்கிளை நம்ம வந்து போயிட்டு தான் இருப்போம், அதை வந்து மாற்றவே முடியாது. இதுதான் வந்து இயற்கை நியதி.
கண்டிப்பா.
So nothing is big, nothing is small. Hitler army பெருசாக தானே இருந்தது, இன்றைக்கி எங்கே இருக்குது? அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுமே. அதிமுக காணாமல் போகும், அடுத்தது எழுதி வச்சுக்கோங்க திமுகவும் காணாமல் போகும்.
ஓகேவா? அது ஒரு see it has to become first 1-2ன்ற லெவலுக்கு போகணும். அப்போ அந்த 1-2ன்ற இடத்துக்கு வந்து திமுக, அடுத்தது நாம் தமிழர் வரணும்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் தான் வந்து நாம் தமிழருக்கான ஆப்ஷன் வந்து will grow. So அது அந்த அந்த இடத்த வந்து தமிழர்கள் உருவாக்கி இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன், விருப்பப்படுறேன். பட் அதையும் தாண்டி வந்து இவிஎம் ஹேக் நடக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன் நான். பிரசாந்த் கிஷோரே தன் வாயால் சொல்லிட்டாரு.
சொல்லிட்டேன்.
ஸோ அப்போ அந்த இவிஎம் ஹேக் வந்து இங்கேயும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். கான்ஃபிடென்ட்டாக சில பேர் பேசுகிறாங்க பாருங்க, அந்த கான்ஃபிடென்ட் எப்படி தெரியும் உங்களுக்கு? மக்களுடைய மன ஓட்டம் எப்படி தெரியும்? இன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு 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 ரிசர்ச் பண்ணீங்கன்னா கூட நீங்கள் சிட்டி சைடு தான் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவும் வந்து ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் பீப்புள் அவங்க சொல்கிறத கருத்து கணிப்புன்னு கொடுக்குறீங்க. You never know. ஒரு டீப்பர் தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்கன்னே நமக்கு தெரியாது. அப்போ நீ எப்படி வந்து இதுதான்ட்டு சொல்லி கருத்து கணிப்பு கொடுக்க முடியும்? இது it is a way of, என்னை பொறுத்தவரைக்கும் கருத்து கணிப்புங்கிறது வந்து மைண்டை ப்ரிப்பேர் பண்ணுறது. நீ இவிஎம் ஹேக்கிங்கை பண்ணிட்டு திணிக்கிறது.
மக்கள் மனதுல திணிக்கிறாங்க, இவங்க தான் அப்படின்னு திணிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா மேம்?
ஆமாம், மைண்டு. ஆமாம், திமுக வந்து திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்ற போது திமுக வெற்றி பெறுதோ இல்லையோ, இவிஎம் ஹேக்கிங் வந்து கண்டிப்பாக they will do. அது இத்தனை நாள் வேறு, எவ்வளோ நாள், ஹூஸ் கண்ட்ரோல் சொல்லுங்கள்? இவிஎம் மிஷின்ஸ் யார் கண்ட்ரோலில் இருக்குது? அரசாங்கம் கண்ட்ரோலில் தானே. நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் சொல்ல, எலெக்ஷன் கமிஷன் யாருக்கு வேலை செய்யுது இப்போ? அது இண்டிபெண்ட்டாக இல்லையே. ஜுடிஷியரியும் இண்டிபெண்ட்டாக கிடையாது, ஆர்பிஐயும் வந்து இண்டிபெண்ட்டாக கிடையாது, இதுவும் இண்டிபெண்ட்டாக கிடையாது. எதெல்லாம் வந்து தனிச்சு இயங்கணுமோ அது இயங்கலை.
அப்ப தேர்தல் ஆணையம் அவங்க யார் என்ன சொல்றாங்களோ அவங்கள கேட்டுதான் இயங்குதுன்னு சொல்றீங்க.
அதுக்கேற்ற அதுதான் வந்து உங்களுக்கு பிரசாந்த் கிஷோர் ரொம்ப அழகாக he gave it out. உண்மையிலேயே கரண் தாப்பருக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, he literally exposed, அவர் வாயாலே சொல்ல வச்சுட்டாரு. அதுதான் வந்து அங்கே உள்ள ஒரு பியூட்டியே. அப்போ அந்த அந்த இடத்துல வந்து this is bound to happen. அப்போ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, I am going to do hacking. இந்த நம்ம இந்த சின்ன பிள்ளைங்க சொல்ல தெரியுமா, நான் இதை பண்ண போகிறேன் பண்ண போகிறேன் பண்ண போகிறேன்ட்டு பண்ணாது, வேற வழியே இல்லாமல் அம்மா அப்பா அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து கடைசியில் வந்து இதான உடனே ஆமாம் இல்லை ஏற்கனவே she was telling, ஏற்கனவே he was telling அப்படிங்கிற மாதிரி மென்டலி ரெடி ஆக்குறது இது.
இதுக்கு நாங்க ரெடி ஆயிட்டோம், இதை கேட்டதுக்கு அப்புறம் என்ன மென்டலி ரெடி ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி.